செவ்வரளியை பயன்படுத்தக்கூடாது. அது ஏன் என்று பார்ப்போம். திருமந்திரம் நான்காம் தந்திரம் பாடல் 1003. அம்புயம் நீலம் கழுநீர் அணி நெய்தல் வம்பவிழ் பூகமும் மாதவி மந்தாரம் தும்பை வகுளம் சுரபுனனை மல்லிகை செண்பகம் பாதிரி செவ்வந்தி சாத்திடே. இதன் விளக்கம்: தாமரை, கருங்குவளை, செங்கழுநீர், நெய்தல், பலா, மாதவி, மந்தாரம், தும்பை, மகிழ், சுரபுன்னை, மல்லிகை, செண்பகம், பாதிரி, செவ்வந்தி ஆகிய 14 வகையான நறுமணமிக்க பூக்களைக் கொண்டு வழிபாடு செய்வாயாக என்பதாகும். இப்பொழுது உள்ள முருகன் கோவில்களில் செவ்வரளியை வைத்து வழிபாடு செய்கிறார்கள். ஆனால் நம் முன்னோரால் சொன்னது நறுமணமிக்க செண்பகம் மற்றும் செவ்வந்தி மலர்களைத்தான், செவ்வரளி பூக்களை அல்ல. செவ்வரளி மலர்களை முருகனுக்கு வைத்து மீண்டு பாவம் செய்யாதீர் மக்களே. மாறாக இங்கு அனைத்து கோவில்களிலும் செவ்வரளியை பூஜைக்காக தெய்வத்திற்கு வைக்கிறார்கள். இது அறவே ஆகாது. இத்தகைய பூக்கள் இறந்தவருக்கு மற்றும் பில்லி, சூனியம், கருமாதி போன்ற தீய காரியத்திற்கும் மட்டுமே நம் முன்னோர்கள் பயன்படுத்தினர். சிவனுக்கே இந்த செவ்வரளி மலர் வைக்கக்கூடாது. பைபாஸ் சாலைகளில் எளிதாக கிடைப்பதாலும் இதற்கென்ன அதிக உழைப்பு தேவைப்படாததினாலும் இதனை விற்கிறார்கள். உங்களால் முடிந்தளவு அரளி மலரை தவிர்ப்பது நல்லது. உங்கள் வாழ்வு சிறக்க நறுமண மலர்களையே இறைவனுக்கு அர்ப்பணியுங்கள். ஓம் சிவாய நம.